சரோஜா தேவி இவங்க வந்து உண்மையான பெயர் வந்து ராதா தேவி கவுடா. பிறந்த வருஷம் ஜனவரி ஏழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. பிறந்த இடம் வந்து கர்நாடகா. அவங்களுக்கு வேறு பெயர்லாம் இருக்க வந்து அபிநய சரஸ்வதி கன்னடத்து பைங்கிளி வந்து தமிழில் சொல்லுவாங்க. அபிநய பாரதி வந்து ஹிந்தியில் சொல்லுவாங்க. அபிநய காஞ்சமாலா கன்னடத்தில் சொல்லுவாங்க. சல்லாப சுந்தரின்னு சொல்லிட்டு தெலுங்கில் கூப்பிடுவாங்க செல்லம்மா. அவங்களோட துணைவர் பெயர் வந்து ஸ்ரீ ஹர்ஷா. சரோஜா தேவி அவங்க உண்மையான பெயர் வந்து ராதா தேவி கவுடா. பெங்களூர் மைசூர் ராஜ்யத்தில் பிறந்தார். இப்போது வந்து பெங்களூரில் வந்து கர்நாடகம் ஏழாம் தேதி ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் பிறந்தாங்க. இவரது தந்தை பெயர் வந்து பைரப்பா, காவல்துறையில் வந்து பணிபுரிஞ்சார். அவர் தாயார் பெயர் வந்து ருத்ரம்மா, ஒரு ஹோம் மேக்கர் அவங்க. அவர்களின் நான்காவது மகளாவார். பைரப்பா அவரிடம் நடனம் கற்றுக்கொள்ளும்படி கேட்டார். மேலும் நடிப்பை ஒரு தொழிலாக எடுத்துக்கொள்ள ஊக்குவித்தார். ஒரு இளம் சரோஜா தேவி தனது தந்தையுடன் அடிக்கடி ஸ்டூடியோக்குள் வந்திருக்கார். அவர் பொறுமையாக அவரது சலங்கைகளை கட்டிக்கொண்டு அவர் நடனமாடிய பிறகு வீங்கிய கால்களை உடற்பிடிப்பு செய்வார். அவரது தாயார் அவருக்கு ஒரு கண்டிப்பான ஆடை குறியீட்டை கொடுத்தார். நீச்சல் உடைகள் மற்றும் அரைகுறை ஆடைகளை அணிந்து நடிப்பதை தவிர்ப்பது போன்ற கட்டுப்பாடுகளும் ஆகும். அவர் தனது வாழ்நாள் முழுவதும் அதை பின்பற்றினார். சரோஜா தேவி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு மார்ச் ஒன்று அன்று பாரத் எலக்ட்ரானிக்ஸ் பொறியியலாளர் ஸ்ரீ ஹர்ஷாவுடன் திருமண வாழ்க்கை மேற்கொண்டார். அந்த நேரத்தில் அவர் நிதி நெருக்கடி மற்றும் வருமான வரி சிக்கல்களை எதிர்கொண்டார். இந்த சிக்கல்களை சமாளிக்க அவரது கணவர் உதவினார். மேலும் அவரது நிதிகளை எவ்வாறு நிர்வகிப்பது என்று அவருக்கு கற்றுக் கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு தனது தாயின் வற்புறுத்தலால் அவர் எவ்வாறு நடிப்பை நிறுத்தவில்லை என்று ஒரு நேர்காணலில் கேட்கப்பட்டது. அவர் மேற்கோள் காட்டினார். திலீப் குமார் ஒரு முறை சாய்ரா பானுவிடம் நடிப்பு தொழிலை நிறுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டதாக கூறினார். அதே விஷயத்தை ராஜேஷ் கண்ணா குறிப்பிட்டுள்ளார். என்னை நடிப்பதை தடுக்க வேண்டாம் என்று என் கணவர் ஸ்ரீ ஹர்ஷாவிடம் ராஜேஷ் கண்ணா கூறியது எனது அவரது கணவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது முதல் தொடர்ந்து செயல்பட ஊக்குவித்தார். மேலும் அவர்களது திருமண வாழ்க்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் அவர் இறக்கும் வரை நீடித்தது. சரோஜா தேவியின் குழந்தைகளில் அவரது மகள் புவனேஸ்வரி மற்றும் இரண்டு பேர குழந்தைகள் இந்திரா மற்றும் கௌதம் ஆகியோர் அடங்குவார். புவனேஸ்வரி அவரது மருமகள் அவரால் தத்தெடுக்கப்பட்டது. புவனேஸ்வரி இளம் வயதில் இறந்தார் மற்றும் சரோஜா தேவி அவரது நினைவாக இலக்கியத்திற்கான புவனேஸ்வரி விருதை வழங்குகிறார். அவர் தேசிய விருது வாங்கிய வருடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது பத்மஸ்ரீ இந்திய அரசின் தேசிய விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பத்மபூஷன் இந்திய அரசின் தேசிய விருது, ரெண்டாயிரத்தி எட்டு வாழ்நாள் சாதனையாளர் இந்திய அரசின் தேசிய விருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.